நிறைய விஷயத்துல சாஃப்ட் கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டியை குறைச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட ஐநூத்தி சில்லற கோடி ரூபாய் வந்து இந்த எஜுகேஷனுக்கு வந்து அவங்க ரிலீஸ் பண்ணாம ஒரு ஃபண்ட். சசிகாந்த் செந்தில் வந்து போராட்டம் பண்ணியிருந்தாருல, உண்ணாவிரத போராட்டம். அது எதுக்குன்னா இந்த எஜுகேஷன் ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணல, அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒவ்வொன்றா பிஜேபி வந்து தான் மேல இருந்த மிகப்பெரிய ஒரு காட்டமான ஒரு வி- அஹ் பழியெல்லாம் ஒவ்வொன்றா த தளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னரை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
சமீபத்துல கூட சிபி ராதாகிருஷ்ணனை கூட துணை ஜனாதிபதி நியமிச்சிருந்தாங்க.
அதான் ஆக்சுவலா வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னன்னா, இது கம்ப்ளீட்டா அவங்க மேல இருக்கிற ஒரு ஒரு கெட்ட பேர் இருக்குல்ல, லைக் வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க, அதுக்கு அடுத்தது வந்து தமிழ்நாட்டை வந்து புறக்கணிக்கிறாங்க, பட்ஜெட் நம்மளுக்காக ஒதுக்குறது கிடையாது.
ம்.
இதான் மிகப்பெரிய லெவல்ல அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டு. ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றா தளர்த்திட்டு இருக்காங்க.
ஒவ்வொன்றா பிரேக் பண்றாங்க.
காரணம் என்னன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல எப்படியாவது அவங்க ஆட்சி பிடிக்கணுங்கிறதுல இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ வந்து விஜய் அவர்களை அப்படி இந்த மாதிரி குழு அனுப்புறது மூலமா, இந்த மாதிரி வந்து ஹேமா மாலினி, தேஜஸ்வி சூர்யா இவங்க எல்லாம் வர்றது மூலமா, அண்ணா அண்ணாமலை அவர்களை வந்து இந்த மா- இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது மூலமா உள்ள வரலான்னு பாக்குறாங்க.
ம்.
ஆனா ஷியோரா சொல்றேன், விஜய் அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணி அமைஞ்சதுன்னா ஈஸியா ஸ்வீப் பண்ணிடுவாங்க.